ஓம் சுவாமியே சரணமையப்பா. காளிபுத்திரன் சப்ஸ்கிரைப் அன்பர்களுக்கு வணக்கம். காளிதேவியின் அருளாலும் ஐயப்பனின் அருளாலும் சகல சௌபாக்கியம் பெற்று வாழ்க. நீண்ட நாளுக்கு அப்புறம் இந்த ஒரு பதிவு வந்து நம்ம எதுக்கு போடுறோம் அப்படின்னு கேட்டிங்கன்னா, நிறையா ஐயப்பனை பற்றிய விஷயங்கள் வந்து நம்ம தொகுப்பில் வழங்கிட்டுருக்கோம். அதில் வந்து ஒரு முக்கியமான ஒரு விஷயம் வந்து இன்றைக்கி நம்ம பேச போகிறது என்னன்னு கேட்டிங்கன்னா, ஐயனுடைய விரத நியமங்கள்னு சொல்லியே நான் தனியாக ஒரு இது போட்டிருக்கேன். இது போக அதில் என்னென்ன பிழைகள் வருது, அதை எப்படியெல்லாம் தவிர்க்கணும், அதனால் ஏற்படக்கூடிய விளைவுகள் என்ன அப்படிங்கிறதையும் நான் தெளிவாக அதில் சொல்லியிருக்கேன். இடையில இப்போது ரீசெண்டாக நிறையா இடங்கள்ல நான் பார்க்கக்கூடிய ஒரு விஷயமா இருக்கட்டும், சோசியல் மீடியாவாக இருக்கட்டும், இல்லை மற்ற இதுவாக இருக்கட்டும், இப்போ நிறையா பேர் ஐயனை தேடி அவருடைய சன்னதிக்கு வர ஆரம்பிச்சிட்டாங்க. ஒரு ஊர்னு மட்டும் இல்லை, தமிழகன்னு மட்டும் இல்லை, கேரளான்னு மட்டும் இல்லை, கர்நாடகா, தெலுங்கானா, ஏன் நேற்று கூட நான் பேருந்தில் போயிட்டுருக்கும்போது பார்த்தேன், மகாராஷ்டிரா வந்து போர்டு போட்டு போயிட்டுருந்தாங்க. அப்போ அங்கேருந்து கூட வராங்களா அப்படின்னு எனக்கு ஒரு ஆச்சரியமாக இருந்தது. அந்த அளவுக்கு ஐயனுடைய ஆர்ப்பரித்த சக்தி வந்து ஒவ்வொரு நாளும் பெருகிக்கிட்டே தான் போகுது. அது ஆச்சரியப்படுறதுக்கு இல்லை. ஏன்னா அந்த மலையே கொஞ்சம் வித்தியாசமான ஒரு மற்ற மலைகளுக்கு ஆப்போசிட்டான ஒரு ஒரு கணிக்க முடியாத ஒரு காந்த மலைன்னு தான் சொல்லணும்னு சொல்லியிருக்கேன். அப்படி இருக்கும்போது அந்த ஐயனுடைய விரத நியமங்களில் பண்டைய காலத்தில் என்ன ஃபாலோ பண்ணியிருக்காங்களோ அந்த மாதிரி ஒரு விரத நியமங்களை ஃபாலோ பண்ணி வர்றது தான் வந்து உசிதமானது. ஆனால் இந்த காலத்தில் வந்து புதிதான ஒரு விரத நியமங்களை வந்து ஒரு கடுமையான விரத நியமங்களை வந்து இந்த காலத்தில் ஒரு மனசுக்கு நோகடிக்கிற மாதிரியோ இல்லை ஒரு சம்மந்தமே இல்லாத ஒரு விரத நியமங்களை வந்து இந்த காலத்தில் வந்து ஃபாலோ பண்ணுறாங்க சில பேர். அது என்னன்னு பார்த்தீங்கன்னா, இப்போது அது எந்த ஊர், கர்நாடகாவா இல்லை தெலுங்கானா சைடா என்ன ஏதுன்னு தெரியாது. இருந்தாலும் நான் பார்த்ததோட எனக்கு கேள்விப்பட்டதோட அதுக்கு சொன்னது வந்து இதுதான். குரு என்னிடம் சொல்ல சொன்னது இந்த விஷயத்த நான் தெளிவாக சொல்லிக்கிறேன். நிறையா பேர் பார்த்துருப்பீங்க, இன்ஸ்டாகிராமாக இருக்கட்டும், யூடியூப்பாக இருக்கட்டும், மற்ற எந்த ஒரு ஸ்டோரிஸாக இருக்கட்டும், அதில் பார்க்கும்போது அந்த புதிதாக ஒரு மாலை போட்டு வர்றவங்கெல்லாம் லைனாக வருவாங்க. அங்கே ஒரு எண்ணெய் சட்டி இருக்கும். அந்த எண்ணெய் சட்டியில் ஏதோ ஒன்று வடகம் மாதிரி ஏதோ ஒன்று பொரித்து போட்டிருப்பாங்க. அது சட்டியில் இருக்கிற இதையை வந்து அப்படி எடுத்துகிட்டு இப்படி போகிற மாதிரி, எண்ணெய் சட்டிக்குள்ளே கையை விட்டுட்டு இப்படி வர்ற மாதிரியும், அதில் எந்த விதமான இதுவும் இல்லை அப்படின்னா ஐயனுடைய அருள், ஐயனோட சம்மதத்தோடு அவங்க போகிறோம் அப்படிங்கிற மாதிரி ஒரு ஒரு சம்மந்தமே இல்லாத ஒரு நிகழ்வை வந்து ஐயப்பன்மார்கள் நிகழ்த்திட்டு வராங்க. இது வந்து ஐயப்பனுடைய விரத நியமங்களில் சொல்லப்படாதது. இது வந்து அவங்களோட மன திருப்திக்காக பண்ணுறாங்க அப்படிங்கிறது ஒரு பக்கம் இருந்தாலும், இன்னொரு பக்கம் பார்த்திங்கன்னா இது வந்து இந்த மாதிரி ஒரு கடுமையான ஒரு இது வந்து தேவையில்லைன்னு தான் சொல்கிறேன். ஏன்னா அந்த மாலை போடுறது அப்படிங்கிறது எதுக்குன்னா மன தூய்மைக்காகவும் மனதில் இருக்கக்கூடிய 8 விகார குணங்களும் அழிஞ்சு போகணும், மும்மலங்களும் அழிஞ்சு போகணும் அப்படிங்கிறதுக்காக தான் வந்து புனிதத்தன்மைக்காக தான் மாலை போட்டு வர்றது. அந்த இடத்துல இந்த மாதிரி கடுமையான ஒரு சோதனைகளுக்கு உள்ளாக்கப்படுற சாமிகள் வந்து வேணாம் அப்படின்னு சொல்கிறேன். இதுலேயும் கொடுமையான விஷயம் என்னென்னா, நேற்று நான் சோசியல் மீடியாவில் பார்க்குறேன், கொஞ்சம் பாவமாக இருந்தது. ஒரு பச்சிளம் குழந்தைய வந்து அதோடைய காலை வந்து அந்த கொதிக்கிற எண்ணெய் சட்டியில் விட்டு எடுத்து அதை துணி வச்சு தொடச்சி எடுத்துக்கிறாங்க. அந்த குழந்த வலி தாங்க முடியாமல் அது கதறுது. அதுக்கு இன்னும் ஒரு வயசு கூட ஆயிருக்குமா என்னன்னு தெரியாது. அப்பேற்பட்ட ஒரு பச்சிளம் குழந்தைய வந்து அந்த மாதிரி இது பண்ணி பண்ணுறது வந்து ரொம்ப தவறான செயல்னு தான் நான் சொல்லணும். சத்தியமாக அந்த மாதிரி ஒரு ஒரு விரத நியமங்கள் வந்து நீங்கள் எடுக்கிறீங்க அப்படின்னா தயவு செஞ்சு நீங்கள் எடுக்காதீங்க. நீங்கள் பண்ணுறீங்களா அது உங்களோட முடிச்சுக்கோங்க. நான் உங்களையுமே பண்ண வேணான்னு தான் நான் சொல்கிறேன். தயவு செஞ்சு நான் செப்பலே அணிய வேணாம், இந்த சிகரெட்டே குடிக்க வேணாம், இதுவே தேவையில்லாத ஒரு வீண் பழக்கங்களே வேணான்னு சொல்லிகிட்டு இருக்கும் போது இந்த மாதிரி ஒரு தேவையில்லாத ஒரு விரதங்கள் வந்து இந்த மாதிரி ஒரு அனுமதி பெற்று வர்றது இதெல்லாம் வந்து ஐயப்பன் கேட்கவே இல்லை சாமி, யார்கிட்டையுமே கேட்க. இது வந்து குருமார்களாகி நீங்கள் தான் அதை தடுக்கணும். ஏன்னா ஒரு குரு எவ்வழியோ சீடனும் அவ்வழி, அந்த ஊரும் அவ்வழியே அப்படின்னு தான் சொல்லிடுவாங்க. அதாவது அரசன் எவ்வழியோ, அதாவது ஊர் மக்களுடைய வாக்கு தான் அரசனுடைய வேத வாக்கு அப்படின்னு சொல்கிற மாதிரி இந்த குருவுடைய வாக்கு தான் வந்து பின்னாடி வரக்கூடிய சந்ததியர்களுக்கு வந்து ஒரு நல்ல ஒரு வழிகாட்டுத்தனமாக இருக்கும். அப்படிங்கும்போது குருவே அங்கே வந்து சரியில்லை அப்படிங்கும்போது பின்னாடி வரக்கூடியவங்க வந்து இதை எப்படி ஃபாலோ பண்ணுவாங்க, ஒரு கேள்விக்குறியாக தான் இருக்கும். அதனால் தயவு செஞ்சு அந்த மாதிரி ஒரு கடுமையான விரத நியமங்களை நீங்கள் கடைபிடிக்க வேணாம். அப்படி பிடிக்கிறதா இருந்தால் தயவு செஞ்சு நீங்கள் மாலையே போட வேணாம். ஏன்னா நீங்கள் உங்களையும் ஒரு வருத்தத்துக்கு உள்ளாக்கி ஒரு ஒன்றும் அறியாத ஒரு வாய் பேச முடியாத ஒரு பச்சிளம் குழந்தையுமே நீங்கள் வந்து இந்த மாதிரி ஒரு கொடுமைக்கு உள்ளாக்கப்படுறீங்க. இதை பார்த்த உடனே நான் ரொம்ப அப்செட் ஆனேன். என்னுடைய குருவுடைய உத்தரவு அந்த டைமில் எனக்கு கிடச்சிது. கிடச்ச போது நான் அதை அப்டேட் பண்ணணும் அப்படின்னு ஒரு விருப்பத்தோடு தான் இன்றைக்கி நான் வந்து அப்டேட் பண்ணுறேன். நான் ஏன் வந்து ஒவ்வொரு டைமும் வந்து கண்டினியூஸ்டாக நான் வந்து வீடியோ போடுறதில்ல அப்படிங்கும்போது ஏன் அப்படின்னா, மற்ற சேனல் மாதிரி நமக்கு வந்து வியூஸ் போகணுங்கிறதுக்காகவோ இல்லை அமௌண்ட்டு கிடைக்கணுங்கிறதுக்காகவோ அந்த மாதிரிலாம் கிடையாது. 4 பேர்த்துக்கு 4 விஷயங்கள் வந்து நல்லபடியாக போய் சேரணும், அவங்களுடைய மூட நம்பிக்கைகள் அழிஞ்சு ஒழுங்கான பக்தினா என்ன அப்படிங்கிறத வந்து வெளியில் கொண்டு வரணுங்கிறது தான் நம்ம சேனலுடைய ஒரு முக்கியமான ஒரு குறிக்கோள். அப்படி இருக்கும்போது நான் ஒவ்வொரு அப்டேட்டும் நான் போடும்போது அது வந்து என்னுடைய குருவுடைய உத்தரவு கேட்டு அதுக்கப்புறம் தான் நான் அந்த உத்தரவின்படி தான் நான் வந்து போடுவேன். அப்படி இருக்கும்போது அந்த குருன்ற அந்த ஸ்தானம் வந்து எப்பேற்பட்ட ஸ்தானம் அப்படிங்கிறது வந்து இப்போ வந்து எல்லாரும் எடுத்தது போக எல்லாரும் சித்தன் நான் தான் சித்தன் சொல்லி அடமொழி வச்சு சுற்றுறது மாதிரி இப்போ எல்லாரும் குரு குரு 3 வருஷம் போனால் குரு, 2 வருஷம் போனால் குரு அப்படின்னாங்க. ஆனால் 18 வருஷமே நீ போனாலும் நீங்கள் குரு கிடையாது. நமக்கெல்லாம் குருவாக இருக்கக்கூடியவன் வந்து அந்த ஐயப்பன் மட்டும்தான், வேறு யாருமே கிடையாது. சாட்சா சத்குருவே அவன்தான், வேறு யாரும் இந்த உலகத்தில் சத்குருவாகவே இருக்க முடியாது. அப்படி இருக்கும்போது அவங்க வந்து நல்வழிப்படுத்தி சுவாமிகளை வந்து கூட்டிகிட்டு போகணுன்றது வந்து என்னுடைய வேண்டுதல். அவங்க கரெக்டாக இருந்தாங்க அப்படின்னா இந்த மாதிரி ஒரு தேவையில்லாத ஒரு விரதங்களோ இந்த ஒரு கடுமையான ஒரு இதுவோ வந்து எங்கேயுமே வராது சுவாமி. தயவு செஞ்சு அந்த மாதிரி ஒரு கடுமையான ஒரு இந்த எண்ணெய் அது காஞ்சி போன எண்ணெயாகவே இருந்தாலும் பரவாயில்ல, அது ஆறி போனதாகவே இருந்தாலும் பரவாயில்ல, அது எதுக்கு அப்படி பண்ணணும் அப்படின்னு தான் கேட்குறேன். நீங்கள் பூஜை முறையில் எத்தனையோ பண்ணுங்கள், அந்த அதே எண்ணெயை வச்சு நிறைய பேர்த்துக்கு பலகாரம் சுட்டு கொடுங்க. நிறைய ஊர் மக்கள் எத்தனை பேர் 200 பேர் இருக்காங்க, 200 பேருக்கு வேணாலும் நீங்கள் சுட்டு கொடுங்க. அவ்வளோ வசதி இருந்ததுன்னா அவ்வளோ சுட்டு கொடுங்க. அது அன்னதானத்துக்கு தான் வந்து சேரும். அவ்வளோ உங்களுக்கு முடியலையா ஒரு சப்பாத்தியோ ஒரு பூரியோ என்ன வேணுமோ ஹெவியான ஐட்டம்ஸ் எல்லாம் அன்னதானத்தில் போடக்கூடாது. பொங்கல், பூரி, பரோட்டா, அது இது இதுன்னு ஊத்தாப்பம்லாம் போடவே கூடாது. எளிமையாக ஒரு 2ன்னா 2 மட்டும்தான் அந்த இலையில இருக்கணும், 3ன்னா 3 மட்டும்தான் அந்த இலையில இருக்கணும். அந்த மாதிரி சிம்பிளாக எது முடியுதோ அதை மட்டும் செஞ்சு அன்னதானங்களுக்கு எல்லாத்துக்கும் பகிருங்க. ஆசீர்வாதம் உங்களுக்கும் சரி, உங்களுடைய வம்சாவளிகளுக்கும் அதோடைய பலன் வந்து வந்து சேரும். ஆனால் இந்த மாதிரி ஒரு மூடத்தனமான ஒரு செயல்களை வந்து யாருமே செய்ய வேணாம். உங்களுக்கு கோபம் வந்தாலும் பரவாயில்ல, ஆனால் உண்மையான விரத நியமங்கள் என்னன்றதை முக்கியமாக உங்கள் குருவுக்கு அது என்னன்றதை முதல்ல தெரிஞ்சுக்க சொல்லுங்கள். அதுக்கப்புறம் அவரை மாலை போட சொல்லுங்கள். அதுக்கப்புறம் அவங்க கூட நீங்கள் போங்க. இல்லைன்னா தயவு செஞ்சு நீங்கள் மாலை போட்டு சபரிமலைக்கு வராதிங்க, வரவும் வேணாம். இதை வந்து சொல்கிறதுக்கு எனக்கு எந்த அதிகாரமும் கிடையாது. நான் மாலை போட்டு வர வேணாம் அப்படின்னு சொல்கிறதுக்கு எந்த அதிகாரமும் இல்லை அப்படின்னு ஒரு பக்கம் இருந்தாலும், இந்த மாதிரி கொடுமைகளை வந்து செய்யக்கூடாது அப்படின்னு ஒரு ஐயப்பனுடைய ஒரு பக்தனாக நான் சொல்கிறதுக்கு எனக்கு உரிமை வந்து 100க்கு 100% எனக்கு உண்டு. அப்படி இருக்கும்போது இந்த மாதிரி ஒரு விஷயத்தை நீங்கள் பண்ண வேணாம் அப்படின்னு நான் உங்கள்கிட்ட அன்பாக நான் உங்கள்கிட்ட தெரிவிச்சுக்கிறேன். இது தமிழகத்தில் வந்து அவ்வளோவா எங்கேயுமே நடக்கிறதே கிடையாது. அவ்வளோவான்றதில்ல, தமிழகத்தில் இந்த மாதிரி ஒரு காரியங்கள் வந்து எங்கேயுமே நடக்கிறதே கிடையாது.
தமிழகத்தை தாண்டி வெளியில் இருக்கக்கூடிய மாநிலங்கள், வெளியில் இருக்கக்கூடிய இடத்துல தான் இந்த மாதிரிலாம் மாநிலங்களில் தான் இந்த மாதிரிலாம் நடந்துக்கிட்டு இருக்குது. புரியுதுங்களா? மற்ற ஸ்டேட்காரங்க விரத நியமங்கள்லாம் என்ன அப்படிங்கிறத முழுசாக நீங்கள் தெரிஞ்சுக்கோங்க. நீங்கள் ஒரு விஷயத்தை ஆரம்பிச்சுட்டு போகிறீங்க அப்படின்னா உங்கள் பின்னாடி ஒரு சந்ததியரும் அதை தான் ஃபாலோ பண்ணுவாங்க. அதோடைய விளைவுகள் எப்படி இருக்குன்றது உங்களுக்கு தெரிய மாட்டேங்குது. நீங்கள் அசால்ட்டாக நீங்கள் ஏதோ ஒரு விஷயத்தை பண்ணிடுறீங்க, ஆனால் அதோட விளைவுகள் எப்படி இருக்குன்னு உங்களுக்கு தெரியாது. இப்போவும் நான் சொல்கிறேன், தயவு செஞ்சு இந்த மாதிரி தேவையில்லாத விரத நியமங்களை வந்து நீங்கள் வந்து கடைபிடிக்க வேணாம். என்ன சொல்லியிருக்காங்களோ அதை மட்டும் நீங்கள் ஃபாலோ பண்ணி நீங்கள் வச்சுருந்தாலே போதும். உங்களை நான் கைகூப்பி கேட்டுக்கிறேன், உங்கள் காலில் வேணாலும் விழுந்து நான் மன்றாடி கேட்டுக்கிறேன், தயவு செஞ்சு இந்த மாதிரி ஒரு விஷயம் பண்ணாதீங்க. அது ரொம்ப தவறான ஒரு செயல், சரிங்களா? இன்றைக்கி இந்த அப்டேட்டு முடிஞ்சதுக்கப்புறம் இனி அடுத்த அப்டேட் வந்து என்ன சொல்ல போகிறோம் அப்படின்னா, ஐயப்பன் கோயில் வந்து இதுக்கு முன்னாடி எப்படி இருந்தது, அதுக்கப்புறம் என்ன ஆச்சு, அதோடைய பூர்வீகத்துடைய உண்மையான ஒரு நிலை என்ன, நிஜமாலுமே வந்து அங்கே இருக்கக்கூடியது வந்து ஐயப்பனுடைய ஒரு சொரூபம் வந்து எங்கே போச்சு, அது ஏன் இப்போ தங்க விக்கிரகமாக வந்துச்சுன்னு எல்லாத்துக்கும் தெரியும். இருந்தாலும் அதோடைய டீட்டெயிலான ஒரு விளக்கம் வந்து கொடுக்கலான்னு இருக்கேன். அது சரியான நாள் வரும்போது உங்களுக்கு முழு காணொலியாக உங்களுக்கு வந்து சேரும். இப்போதைக்கு இதை கேளுங்க, நிறைய பேர் ஃபாலோ பண்ணுங்கள். பிடிச்சிருந்தா சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள், ஷேர் பண்ணுங்கள். உங்களுக்கு என்ன சந்தேகமாக இருந்தாலும் தாராளமாக நீங்கள் கமெண்ட் பண்ணலாம். அது எந்த நேரமாக இருந்தாலும் உங்களுக்கு அந்த கமெண்ட்டுக்கு உண்டான கேள்விகளுக்கு ஆன்சர் கொடுக்கப்படும். நன்றி. சுவாமியே சரணம் ஐயப்பா. ஹரி ஓம் மகா காளி சர்வம் காளிமயம்.